கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்று இப்படி சொல்லுகிறது, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆண்டவர் அவருடைய சீசர்களிடத்திலே சொல்லுகிற ஒரு காரியத்தை நீங்கள் இங்கே பார்க்க முடியும். சில நெருக்கமான காரியங்கள், நெருக்கமான காலங்கள் வரும் பொழுதெல்லாம் ஆண்டவரை விட்டு ஓடி போனவர்கள் தான் அந்த சீசர்கள். நீங்கள் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும் அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் நான் தனித்திரேன், பிதாவானவர் என்னோடு கூட இருக்கிறார், என்னிடத்துல உங்களுக்கு சமாதானம் இருக்குது. காரணம் என்னன்னா, உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. அதாவது உலகத்துல அப்படின்னா உலகம்தான் வாழ்க்கை அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழ்கிற மக்களால் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. நான் உலகத்தில் உள்ளவைகளிலே நான் வாசம் பண்ணி கொண்டிருந்தாலும் நான் உலகத்தான் அல்ல. இந்த உலக வாழ்க்கையிலே நான் வாழ்கிறவனாக காணப்பட்டாலும் எனக்கென்று வைத்திருக்கிற வாழ்க்கை மிக வித்தியாசமானது, மிக உன்னதமானது, மிக உயர்ந்தது. அந்த உன்னதமான வாழ்வுக்கு நான் என்னை எப்பொழுதும் ஆயத்தப்படுத்தி கொள்வதற்கு தேவையான கிருபைகளை நீர் தந்து வழிநடத்தும் என்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்கணும். இந்த வசனத்துல ஒரு வரி சொல்லுகிறது, நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்போ நம்ம உலகத்தை ஜெயித்திருக்கிற ஆண்டவரை பற்றி கொண்டிருக்கிறோம். உபத்திரவம் வரும், நெருக்கம் வரும், அதே நேரத்துல ஜெயம் வரும். ஜெயித்த ஆண்டவரை நான் சேவிக்கிறேன், ஜெயம் பெற்ற ஆண்டவரை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், ஜெயத்தை வைத்திருக்கிற ஆண்டவரோடு நான் உறவு வைத்திருக்கிறேன். ஜெயவேந்தராகவே தொடர்ந்து வாழக்கூடிய கிருபைகள். எத்தனை உபத்திரவங்கள் வந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், உலகத்தை ஜெயித்தவர் நம்மோடு கூட இருக்கிறார். நல்ல ஆண்டவரே, எங்களோடு நீர் பேசிய நம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உலகத்தை ஜெயித்த நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்கிற நம்பிக்கையோடு துணிந்து நாங்கள் போராட எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.